வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்தா வீட்டையே இடிச்சு தரைமட்டமாக்கிட்டாங்களே.
எப்படி ஒழிச்சு போட்டு போய்ட்டானே? இந்த திட்டம் போட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்களா? எங்கே போய் வாழுறது?
யாரு செஞ்ச பாவம் இது? எந்த நெஞ்சு தாங்குறது?
இப்படி வீட்டையே இடிச்சிட்டாங்க, வாழ்வாதாரமே போச்சே என எஸ்பி ஆபீஸுக்கு ஓடிய நபர்.
கண்ணுக்குள்ள இருந்ததெல்லாம் உண்மையானதே, காஞ்சு போன கண்ணீர் தடம் ஈரமானதே.
இன்னைக்கு எங்கேயும் போய் எதுவுமே வாழ்வாதாரமே இல்லை. 5 மாடு இந்த ஊரில் 2 பேர் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட காசு வாங்கி தின்னு, 2 பேர் காசு வாங்கி தின்னு போனே பேசுனேன் என்ன ஓடிச்சிட்டாங்க.
வெளியே சென்று திரும்பிய போது வீடே இடிந்து கிடந்த அதிர்ச்சி. இந்த நிலையில் நடராஜன் வீட்டை விட்டு வெளியே சென்றுவிட்டு மீண்டும் வந்து பார்த்தபோது வீடே இடிக்கப்பட்டிருப்பது கண்டு கதறி அழும் காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். தனது நெருங்கிய உறவுகள் வீட்டை இடித்து விட்டதாக அவர் புகார் கொடுத்திருக்கும் நிலையில் போலீசார் விசாரித்து வருகிறார்கள்.